கரூர்ல நாற்பத்தோரு பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமான நடிகர் விஜய் எங்கேயாவது அந்த சம்பவம் குறித்து அழுதோ வருந்தியோ எங்கயாவது தமிழ்நாட்டு மக்கள் காணொலி பாத்துருக்கீங்களா வாய்ப்பே கிடையாது நடிகர் பண்ணி செல்ஃபி பாக்குறீங்களா அந்த கரூர்ல அங்க சில மணி நேரத்துல அங்க மரணம் அந்த சம்பவம் நடக்குறப்ப அங்கிருந்து எஸ்கேப் ஆகி அவரு தனி விமானம் மூலயமா சென்னை விமான நிலையத்துக்கு வராரு இந்த விமான நிலையத்துக்கு வந்த உடனேயே அவரு அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் கிட்ட இங்க பாருங்க தொண்ணூறுகள்ல நடிகை சங்கவி கூட டூயட் பாடுறப்ப ஸ்மைல் பண்ணுவார் பாருங்க அந்த ஸ்மைல் அப்படியே பிசு அதாவது கொஞ்சம் கூட பிசு இல்லாம பண்ணிருக்காரு பாருங்க கொஞ்சம் கூட நம்மளால அவ்வளவு பெண்கள் குழந்தைகள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்களேன்னு மனசுல கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்வே இல்லாம ஒரு ஈவு இறக்கமே இல்லாம நடிகர் விஜய்த செயல் செஞ்சிருக்காரு நடிகர் விஜய் இதுதான் நடிகர் விஜய் இந்த இழிவான செயல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஜயோட ரசிகர்களும் விஜய் ஆதரவாளர்களும் விஜய்க்கு வக்காலத்து வாங்குறீங்க பாருங்க சில அரசியல் கட்சி தலைவர்கள் கிண்டல் கேலி பண்ணி அவங்கலாம் நடிகர் விஜய் மனித இனத்திலேயே இப்படி ஒரு உணாதிசியம் மனித இனத்தில இருக்கக்கூடாது இப்படி ஒரு ஈவ இறக்கமற்ற ஒரு செயலை நீ செய்யறன்னு யாராவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஈனா மானமுள்ள ஒரு தலைவர் அரசியல் கட்சி தலைவர் யாராவது நடிகர் விஜயை பார்த்து கேள்வி எழுப்பி கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா